சில நாட்களுக்கு முன்பு என்னுடைய அலுவலகத்திற்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு சாதனையை நான் செய்திருக்கிறேன், நீங்கள் நிச்சயமாக வந்து அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்புகோள் விடுத்தார்கள். உடனே அவர் தெரிவித்தது, இந்த விழாவிற்கு அருமை நண்பர் சகோதரர் சீனிவாச ராஜா அவர்களும் சலானி ஜுவல்லரி ஓனர் ஜெயந்திலால் அவர்களும் வருகை தர இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் இருவரும் என்னுடைய சகோதரர்கள், நண்பர்கள், வெல்விஷர்கள் என்று தான் நான் சொல்ல வேண்டும். அவர்கள் ரெண்டு பேர் வராததா வராங்கன்னா நிச்சயமாக நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் இங்கே இருக்கிறேன். மேலும் இந்த விழாவிற்கு பெருமை சேர்ப்பதற்காக ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் தென்காசியிலிருந்து ஜவஹர் சார் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இங்கே வருகை தந்திருக்கிற பெரியவர்களுக்கும் ப்ரெஸ் அண்ட் மீடியா பர்சன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த விழாவிற்கு அழைத்தமைக்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய தந்தை பெயர் கதிர்வேல், கதிர்வேலன். பிறகு அவர் சினிமாவில் நடித்த காரணத்தினால் அவருடைய பெயர் ஐசரி வேலன் என்று மாற்றப்பட்டது. அவருடைய மகன் நான் ஐசரி கணேஷ். என் தந்தை இறந்த உடனே அவருடைய நினைவால் ஏதாவது ஒன்று செய்யணும்னு சொல்லி ஒரு வேல்ஸ் வேலன் அறக்கட்டளை அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்பாவுடைய பேரில். அதுதான் வேல்ஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு இன்ஸ்டியூஷன்ஸ் நடத்தி கொண்டு இருக்கிறோம்.
ஐம்பத்தி ரெண்டு ஆயிரம் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். முப்பத்தி நாலு கேம்பஸ் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இருக்கிற பதினோரு மாநிலங்களில், அது மட்டும் இல்லை லண்டனில், சிங்கப்பூரில், துபாயிலெல்லாம் நடத்திட்டு இருக்கோம். எட்டாயிரம் ஆசிரியர்கள், ஆசிரியர் இல்லாத பணியாளர்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இதற்கு அனைத்தும் காரணம் நான் ஒரு முருகன் பக்தன். அது மட்டும் இல்லை, என்னுடைய பல்கலைக்கழகத்திற்கு என்னுடைய தந்தை பெயரையில் பாதி எடுத்து முருகருடைய வேலில் தான் வேல்ஸ் பல்கலைக்கழகம் அப்படின்னு ஆரம்பித்த ஒரே காரணத்தினால்தான் இன்றைக்கி வந்து முப்பத்தாறு மாணவர்களிலிருந்து இன்றைக்கி ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டாயிரம் மாணவர்களை வந்து நெருங்கியிருக்கிறோம் முப்பத்தி இரண்டு வருடங்களில். ஸோ முருகர் பக்தன் அப்படின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எவ் வருடம் வருடம் அறுபடை வீட்டுக்கு இந்த இன்றைக்கும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எவ்ரி டியூஸ்டே காலையில் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு தான் வேலையை வந்து நான் ஆரம்பிப்பேன். அப்படிப்பட்ட ஒரு முருகர் பக்தரை எப்படி வந்து கிஷோர் கண்டுபிடிச்சாப்புலன்னு எனக்கு தெரியல. நான் இந்த மேடையில் தான் முதல் முதல்ல இதெல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அதுதான் கடவுள் அருள். நான் கூட நினச்சேன் நூற்றி எட்டு அவரை சொல்லும்போது என்னால் அதை நம்ப முடியல. இன்றைக்கி அதை திறந்து வச்சுட்டு அந்த சுற்றி பார்க்கும்போது அதனுடைய உழைப்பு, உழைப்பை விட அதுக்கு செலுத்திய டைம் அண்டு அதனுடைய இன்வென்ஷன், ஒவ்வொரு இனோவேஷன், ஒ நூற்றி எட்டு முக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த நூற்றி எட்டுடைய இதுவும் வந்து ஒரு வியாதி வந்தால் சரியாகிறதுக்கு, வேலை நடக்கலைன்னா வேலை நடக்கிறதுக்கு, அந்த மாதிரி எல்லாத்துக்கும் போருக்கு போனால் எந்த மாதிரி ஒரு இது அப்படின்றது எல்லாத்தையும் விளக்கி சொன்னார். அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த விழாவில் நான் கலந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவர் வந்து மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் கடையை வச்சுட்டு இதெல்லாம் நடத்திட்டு இருக்கார். அவருக்கு அவர் தமிழ் ரொம்ப நல்லா பேசினார். இந்த இன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் புதன்கிழமை. எல்லாரும் வந்து அவர் பச்சை உடையில் இருக்கார், நானும் பச்சை உடையில் தான் இருக்கேன். அதனால் எல்லாம் ஒரு ஒரு ஜெயந்திலால் பேசும்போது அதெல்லாம் குறிப்பிட்டார். க்ரீன் பார்க் அப்படின்னு எல்லாமே முருகருக்கு உகந்த ஒரு நாளாக இன்றைக்கு அமைஞ்சிருக்கிறது. இந்த விழாவில் கலந்து கொண்டதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அவருடைய இந்த முயற்சி பெரிய முயற்சியாக வந்து உலகமே பாராட்டக்கூடிய அளவில் அமைய வேண்டும் என்று இறைவனை முருகனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக வரலாறுலேயே முதல் முறையாக முருகப்பெருமானுக்கான நூற்றி எட்டு தங்கம் மற்றும் நூற்றி எட்டு வெள்ளி வேல்கள் நாங்கள் இந்த வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
உலக வரலாறுலேயே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வேலை நம்ம பார்க்கும்பொழுது ஒரு அஞ்சு ஆறு வேல் தான் நம்மளால் பார்க்க முடியுது. அதை நான் பார்க்கும்பொழுது சரி யோசனை பண்ணேன், ஏன் இந்த வேல்கள் வந்து ரொம்ப அஞ்சு ஆறு தான் இருக்குது. பட் ஸ்லோகம்லாம் படிக்கும்போது, மந்திரங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கும்போது நூற்றி எட்டு வேர்கள், அது மாதிரி ஒவ்வொரு வேல் முருகனை போட்டு நிறைய வேர்கள் வந்துனே இருந்தது. நான் படிக்கும்பொழுது ஜெயின மதத்தில் பிறந்த நான் திடீர்னு ஏன் இந்த மாதிரி நூற்றி எட்டுகள் வேல் நம்ம முருகர் பற்றி யோசனை பண்ணி நம்ம செய்யக்கூடாதுன்னு ஆசைப்பட்டேன். தனித்துவமான ஒரு விஷயம் நான் செய்யணும்னு ஆசைப்படும் போது முருகப்பெருமான் அருளால் இன்று இந்த ஒரு நன்னாள் பார்க்க முடிகிறது. அவர் தான் என்னை வழிநடத்தி இந்த ஒரு அருமையான ஒரு நிகழ்வுக்கு என்னை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். எல்லாமே அவர் செயல்தான், அவர் தான் இதை செய்து வைக்கிறார். முருகப்பெருமானின் நூற்றி எட்டு வேல்களும் ஒவ்வொரு வேலும் தனித்துவமான வேல்கள், அதாவது வீரவேல், நியாயவேல், சக்திவேல், வடிவேல், அது மாதிரி விதவிதமான, அதாவது நூற்றி எட்டு வேல்களும் ஒவ்வொரு பேர்கள் இருக்குது, ஒவ்வொரு உபயோகம் இருக்குது. ஒவ்வொருத்தரும் அதுக்கான தனித்தனி வேல்களை உபயோகிக்கலாம்னு ஆராய்ச்சி பண்ணி அதை புக்கு மூலிமா இன்றைக்கி ஒரு புக் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வேல்கள் பற்றி எப்படி, அதில் என்ன பயன்கள், என்ன ஸ்லோகம் சொல்ல வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும், அதெல்லாமே நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஏஷியன் புக் ஆஃப், அதாவது சவுத் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து நாங்கள் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். அதாவது உலகத்திலேயே முதல் முறையாக world's first ever hundred and eight gold and hundred and eight silver Vels நாங்கள் தயாரியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு தருணத்தில் மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இந்த வேல் வந்து இந்த பயணம் இந்த பயணம் வந்து இந்த ஆரம்பமாயிருக்கு. இந்த மகா பயணம் உலகமெல்லாம் பரவ வேண்டும். அனைத்து முருக பக்தர்களுக்கும் இந்த வேல் சேர வேண்டும். அவரவர் பயனுக்கேற்ற வேல்களை வாங்கி அவர் வந்து கும்பிடலாம். அவர் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம்.
சார் எப்படி சார் இந்த நூற்றி எட்டு வேலும் ஒரே டைம் தான் சேல்ஸ் பண்ணுவீங்களா, தனித்தனியாக பண்ணுவீங்களா?
இல்லை, அவரவர் விருப்பத்துக்கு நம்ம ஒரு வேல் வேணாலும் கொடுக்கலாம், ரெண்டு வேணாலும் கொடுக்கலாம். அதாவது தங்கமும் வெள்ளியும் ரெண்டும் கொண்டு வர முக்கிய காரணம் என்னென்னா, அனைவராலும் தங்கம் வாங்க முடியாது. ஸோ தங்கம் வேண்டியவங்க தங்கம் வாங்கி கொள்ளலாம். மற்றபடி சில்வர் வேலும் வெள்ளி வேல்களும் கொண்டு வந்திருக்கோம்.
இது எல்லாம் கையில் செஞ்சதா சார் இல்லை மிஷின்ஸா?
ஒவ்வொரு வேலும் கையால் வடிவமைத்து அதை அழகாக டிராயிங் பண்ணி, கேட் டிராயிங் பண்ணி மிக சிறப்பாக வடிவமைத்து ஒரு அற்புதமான நூற்றி எட்டு விதவிதமான வேல்களை தயாரித்திருக்கிறோம்.
ஒரு ஒரு வேலுக்கும் என்னென்ன கேரக்டர் சார் வரும்? ஏதாவது வந்து நைன்டி டூ சொல்லுவாங்க, டுவெண்ட்டி ஃபோர் சொல்லுவாங்க.
ஆ அதாவது தூயமான twenty two carat nine one six தங்கத்தில் தான் இந்த ஒவ்வொரு வேலும் செஞ்சுருக்கோம். ஒவ்வொரு வேலும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் இன்ச்சு, அதாவது ஆகம் விதிப்படி மூணு இன்ச்சு மேலே வேல்கள் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் மூணு இன்ச்சு தயாரிச்சிருக்கோம். ரெண்டே முக்கால்லேருந்து மூணு இன்ச்சுக்குள்ளே ஒரு வேல்கள் வரும். ஒரு வேலின் எடை சராசரியாக பத்து கிராம்லேருந்து பன்னெண்டு கிராம் வருகிறது. முக்கியமாக வெள்ளிலையும் அதே மாதிரி எல்லா வேலும் தயாரிச்சிருக்கோம்.
இதுலயே வந்து நீங்க இது வந்து மக்களுக்காக பண்றீங்க, செய்கூலி சேதாரம் வைப்பீங்களா?
கண்டிப்பாக அதாவது கலை நுட்பர்கள் வேலைப்பாடு செய்வர்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக அவருக்கு ஒரு ஊதியம் கொடுக்க வேண்டும்.
இல்ல மக்களுக்காக செய்யறது தேவையில்லை.
இல்லை, கண்டிப்பாக அதாவது இதுக்கான வேலைகள், அதாவது ஒரு தயாரிக்கிறதுக்கான நேரம்ன்றது குறிப்பாக நான் அதை தயாரிக்கிறது இல்லை. ஒரு ஊழியரிடம் கொடுத்து, அதாவது நல்ல ஒரு வேலைப்பாடு செய்கிற ஆச்சாரிகளை நல்ல ஒரு ஒரு கம்பெனியில் உட்காந்து தயாரிக்கும் போது அதுக்கான செலவுகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ அதையும் பார்த்து என்னோடய நிர்வாகமும் இருக்குது, அதையும் பார்த்து நாங்கள் விலையை நிர்ணயிப்போம். இல்லை, அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாருமே எல்லாருமே முருக பக்தர்கள் அனைவரும் வர வேண்டும், எல்லாரும் இது சந்தோஷமாக இருக்கணும்ன்றது ஆசை. எனக்கு அவரிடம் கான்டாக்டுகள் இல்லை, பட் கண்டிப்பாக எல்லாருமே இதை பயன்பட வேண்டும் என்னோட ஆசை.
தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்தது மட்டும் இல்லாமல் இந்திய திருநாட்டுக்கு உலக அரங்கில் இன்றைக்கி பெருமை சேர்த்துருக்காங்க. மகாலட்சுமி ஜுவல்லர்ஸுடைய அதிபர் நண்பர் கிஷோர் கட்டாரியா வந்து எடுத்த முயற்சிங்கிறது தமிழர் கடவுள் உலகிற்கெல்லாம் இருக்கின்ற இந்த வேல் பயணம்ங்கிறது ஒரு புனித பயணமாக சென்னையிலிருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஆறு படை முருகனை முத்திரை இல்லாமல் எல்லா முருகர் கோயிலுக்கும் போய் உலக அரங்கில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் வாழ்க்கை செழுமையாக இருப்பதற்கும் அவருடைய இந்த நூற்றி எட்டு வேலுடைய கதைகளை வந்து உலகிற்கு கொண்டு வந்து அரிய பல தகவல்களை கொடுத்துருக்கார். இது எதிர்கால வாழ்க்கைக்கு எல்லோருக்குமே இயற்கையாகவும் நலமாக வளமாக இருக்கணும், எல்லாருமே சிறப்பான வாழ்க்கை அமையணும், சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகணும், தமிழருடைய கலாச்சாரம் உலகிற்கெல்லாம் கொண்டு போகிற அவருடைய புனித பயணம் இன்றைக்கி ஒரு ரெக்கார்டு அடைஞ்சிருக்கு. இது அதிசிறைவில் வந்து கின்னஸ் ரெக்கார்டாக மாறணும். இவருடைய நிறுவனம் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து தமிழ் சமுதாயத்துக்கு அல்ல ஒட்டுமொத்த மனிதகுல சமுதாயத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இவருடைய புனித பயணம் ரொம்ப சிரமப்பட்டு நிறைய தகவல்கள் சேர்த்து உலக அரங்கு கொடுத்துருக்காங்க. இவருடைய முயற்சி வந்து வெற்றி திருவினையாக்குங்கிறருடைய வேலோட மகிமோடு எல்லாருடைய வாழ்க்கையும் வேல் உண்டு வினையில்லை என்பதை போன்று அமையணும்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.